மீனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். 17/6/2024 திங்கட்கிழமை முதல் 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இந்த வாரத்தில் அமர்ந்திருப்பதால் நினைத்ததெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை என்று மனம் வருந்தம் அடையும் அளவுக்கு வியாபாரத்தில் சில தடங்கல்கள் வந்து சேரும். அதை இறைவன் அருளால் தாண்டி செல்வீர்கள். உலவுகின்ற நிலவு தொழில்துறைக்கு உத்வேகத்தை கொடுக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் ரியல் எஸ்டேட் தொழிலில் துணிந்து இறங்குவீர்கள். மண்ணில் போடுகின்ற பணம் பொன்னாக விளையும். புதன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தொடக்கத்தில் மந்தமான நிலையில் வியாபாரம் வர இறுதியில் சூடுபிடிக்கும். குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வயதான பெற்றோர்கள் காசி யாத்திரை செல்ல ஆசைப்படுவார்கள். அதற்காக ஏற்பாட்டை செய்து கொடுங்கள். சுக்கிரன் 3 மற்றும் 4ஆம் இடத்தில் இருப்பதால் வீட்டில் திருமண நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி பொங்கும். சனி 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தொழில், வியாபாரம், பங்குச்சந்தை அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். ராகு 1ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். கேது 7ஆம் இடத்தில் இருப்பதால் வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. வாகனங்களை நிறுத்தும்போது பூட்டிவிட்டு செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.